வணக்கம். மற்றுமொரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு முக்கியமான விஷயம்தான். கொடுப்பனவு ஒன்று கிடைக்கப்பெற இருக்குது. அந்த கொடுப்பனவு யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது என்ற ஒரு பெயர் விவரமுமே வந்து வெளியாகி இருக்குது. அதை தொடர்ந்து இன்றைய நாள்ல நீங்க கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம், வங்கி வந்து எங்களுடைய அஹ் கணக்குகள்ல இருந்து கொஞ்சம் பணத்தை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க, இப்படியான நிறைய கேள்விகள் எல்லாம் வருது. இப்படியான கேள்விகளுக்கு விடையாகவும் இப்ப சொல்ல போற விஷயத்தையுமே வந்துட்டு நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைய தினம் நீங்க கொடுப்பனவை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்ன கொடுப்பனவை இன்றைய தினம் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே நான் காணொலியில சொல்லியிருந்தேன்னா, இந்த மாதம் பத்தாம் திகதி அந்த மேன்முறையீடு ஆட்சேபனை செய்தவர்களுடைய மீள் பரிசீலனைக்கு பிறகு வெளியாகிய பெயர் பட்டியலின் அடிப்படையில அவங்களுடைய நிலுவைத் தொகை வந்து மொத்தமாக வைப்பிலிடப்பட்டிருந்தது. அந்த தொகை வந்து வைப்பிலிடப்பட்டதுக்கு பிறகு அதை வந்து நீங்க இன்றைய தினம் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. மெயின் அப்படின்னு சொன்னா இடையில வந்து நிறைய அரசு விடுமுறைகள் இருந்த காரணத்தால இன்றைய தினம் அந்த கொடுப்பனவை வந்து நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். நேற்றைய தினமே வந்துட்டு உங்களோட வங்கிகள்ல வரவு வைக்கப்பட்டிருக்கலாம். அப்படியான வரவு வைக்கப்பட்ட பணத்தை வந்து நீங்க இனி வருகின்ற காலங்கள்ல இன்றைய தினத்துல இருந்து நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நிறைய பேர் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்குறீங்க, வங்கியில வந்து போட்ட பணத்தை வந்து வங்கி பிடிச்சு வச்சிருக்குது, எங்களுக்கு தரல, பதினையாயிரம் போட்டா இவ்வளவுதான் கொடுப்பனவு கிடைக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, நீங்க ஏற்கனவே வந்து ஒரு லோன் எடுத்திருக்கலாம் அதே வங்கியில, அந்த லோனை வந்து கழிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கலாம். அதனால நீங்க இந்த ஒரு சந்தேகத்தை நீங்க எந்த வங்கியில அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த வங்கியில போயிட்டு நீங்க தீர்த்து கொள்ள முடியும். இது இப்படியான ஏதாவது சிக்கல், லோன் ஏதாவது எடுத்திருந்த இப்படியான நபர்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு சிக்கல் இருக்கு. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து கிடைக்கும். இப்படி ஏதாவது உங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க நேரடியா போயிட்டு உங்களோட வங்கியில இது தொடர்பான சந்தேகங்களை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள முடியும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கொடுப்பனவுக்கான பெயர் பட்டியல் ஒன்று வெளியாகி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன். இது யாருக்கான பெயர் பட்டியல், என்ன விவரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புலமை பரிசில் திட்டம் தொடர்பாக எங்களுடைய சேனல்ல நிறைய காணொலிகள் வந்து நாங்க பதிவிட்டிருக்கோம். சந்தேகம் இருக்கிறவங்க அதை பார்த்துக் கொள்ளுங்க. இதுவுமே வந்துட்டு ஒரு புலமை பரிசில் திட்டம் தொடர்பானதுதான். ஜனாதிபதி நிதியத்தால வழங்கப்படக்கூடிய புலமை பரிசில் தொடர்பான விஷயம்தான் இது. இது யாருக்கானது அப்படின்னு சொன்னா, கடந்த வருடம் உயர்தர மாணவர்களுக்கான புலமை பரிசிலுக்காக விண்ணப்பித்தவர்களுடைய பெயர் விவரம் தான் வந்து வந்திருக்குது. தற்சமயம் யாருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, தென் மாகாணத்துக்கு மட்டும்தான் இப்ப அந்த பெயர் பட்டியல் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. வருகின்ற காலங்கள்ல ஏனைய மாகாணங்களுக்கு வரும். ஏன் அப்படின்னு சொன்னா மாகாண ரீதியாக இந்த பெயர் பட்டியல் வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதனால வந்துட்டு ஒவ்வொரு மாகாணத்துக்கும் குறிப்பிட்ட சில நாட்கள்ல வந்து வர இருக்குது. அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக நாங்க உங்களுக்கு அறிய தருவோம். இந்த தென் மாகாணத்துல வந்துட்டு அறுபது பேர் வந்து செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இனி வரக்கூடிய மாகாணங்கள்ல எத்தனை பேர் செலக்ட் ஆகிருக்கிறாங்க, அந்த பெயர் விவரம் இதெல்லாமே வந்துட்டு எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவுல வந்துட்டு நாங்க தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். நீங்க இதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவுல வந்து இணைந்து கொள்ள முடியும். இதுல இணைஞ்சு கொள்றதுக்காக நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா இதற்கான லிங்கை வந்து நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதன் ஊடாக இந்த வாட்ஸ்அப் குழுவுல இணைந்து கொண்டு இந்த பெயர் விவரங்களை நீங்க பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக ஏனைய மாவட்டங்கள் வெளிவருகின்ற போது உடனடியாக நாங்க உங்களுக்கு அதை அறிய தருவோம். இது தொடர்பாக உங்களுக்கு மேலதிகமாக ஏதாவது சந்தேகம் இருக்கணுமா இல்லாட்டி கேட்கணும் அப்படின்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான சந்தேகங்களுக்கு வந்துட்டு நாங்க விடையளிக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.